sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெசேஜை நான் ஒரு ஃபார்வர்ட் மெசேஜில் தான் பார்த்தேன். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்னால், நம்ம ஸ்டைலில் நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. கண்டிப்பாக இந்த காலை உங்களுக்கு இது ஒரு பூஸ்டப்பாக தான் இருக்கும். ரைட்டா? ஃபர்ஸ்ட் விஷயம், நேரத்தை வீணாக்கக்கூடிய ஒன்பது பேர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதுல நான் 9ல ஒரு 3 விட்டுருங்க, ஒரு 6 மட்டும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா அதுதான் மெயின். ஸோ பிறருடைய கருத்துக்கு கவலைப்படுவது, பிறருடைய கருத்துக்கு கவலைப்படுவது. இப்ப ஊக்கம் பெற காத்திருப்பது தவறு இல்லை. நமக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் வேணும் அப்படின்னு ரொம்ப காத்திருக்க வேண்டியதில்லை. நம்மளே மோட்டிவேஷன் தான். நிறைய பேர் மோட்டிவேஷன் கொடுத்தாங்கன்னா அதை ஏத்துக்கலாம். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பாருங்க, பிறருடைய கருத்துக்கு கவலைப்படுவது உண்மையாவேங்க இது மிகப்பெரிய ஒரு மோசமான விஷயம். எல்லாருடைய கருத்துக்கும் நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்ப எப்படின்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, எப்பா நீ வந்து இப்ப நீ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ பேசுவோம். நீங்க ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல இருந்து வரும் இந்த பிறருடைய கருத்துங்கிறது வீட்டுல இருந்து தான். ஏன்னா வெளியே ரோட்ல போறவங்க வைக்கிறவங்க எல்லாம் கருத்துக்கள் ரொம்ப லேட் ஆகும். வீட்டுக்குள்ள உடனே கமெண்டிங் வரும், எப்பா இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, உதாரணமா இப்ப என் மனைவி படிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்பா படிச்சது போதும், இனிமேல நீ குழந்தையில பாரு, இது வரைக்கும் படிச்சதெல்லாம் போதும், நீ இருக்கிற வேலையை பார்த்தா போதும், நான் உன்னை பாத்துக்கிறேன், நீ என்ன போனோட படிச்சு என்னத்தை, நீ 150 தான் எடுத்த, இன்னொரு 10 கொஸ்டின்ஸ் போட்டிருந்தா அந்த பக்கத்து வீடு மாதிரி வேலைக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நம்ம அந்த 10 கொஸ்டின் ஏன் விட்டோம், உனக்கு என்ன பிரச்சனை, அந்த 10 கொஸ்டின் உனக்கு சரி பண்றதுக்கு என்ன செஞ்சிருக்கணும், பரவாயில்ல 10ல தானே போச்சு, நீ பக்கத்துல அடுத்த எக்ஸாம் எழுது, உனக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு சொன்னா அது நல்லா இருக்கும். ஸோ அந்த கருத்தை விட்டுட்டு கருத்துக்களை தவறா சொல்லும்போது, கருத்துக்களை தவறா இனிமேல்லாம் ஆகாது, பேரண்ட்ஸே எடுத்துக்கிட்டோம், யாராவது ஒருத்தர் எடுத்துக்கிட்டோம், மாமனார் மாமியார் எடுத்துக்கிட்டோம், சொந்தக்காரவங்க மாமன் சித்தப்பேன் போன்ல கூட கேட்பாங்க, என்னவா என்ன இந்த தடவையும் போச்சா, எடுத்தோடனே காலில் எடுத்தோடனே சொல்லுவா கேட்பாங்க, என்ன இந்த தடவையும் போச்சா, நீ போச்சான்னு கேட்கும் போதே போயிடுச்சியா அப்படின்னு மணிக்க. ஸோ அது மாதிரி பிறருடைய கருத்துக்கு கவலைப்படுவது தவறு. அந்த கருத்தை உள்வாங்குங்க, அவங்களுக்கு அவ்வளவுதான் நாலேஜ், நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, என்னுடைய ஆங்கிள் இதுதான். நல்ல பாதையா இருந்தா தைரியமா அந்த பாதையில செயல்படலாம். நல்ல பாதையா இருக்கணும், யாருக்கும் பிறருக்கும் பாதிக்காத வகையில இருக்கணும். இப்போ உதாரணமா, இப்ப என் குழந்தைய நான் வளர்த்தாகணும், என் குழந்தைய ஒரு 10 வருஷம் கழிச்சு நான் வளர்த்துக்கிறேன், தூக்கி கீழே ஓட்டு நான் படிக்கிறேன்னா அது தவறான பாதை. குழந்தைய என்னால வளர்க்க முடியும், என்னால படிக்கவும் முடியுங்கிறது தான் சரியான பாதை. அந்த இடத்துல நீங்க குழந்தையும் கரெக்டா பார்த்து, குடும்பத்தையும் பார்த்து, படிப்பையும் ஒழுங்கா பார்த்து, ஒரு கருத்து தவறான கருத்து வருதுன்னா அதை பத்தி don't worry, கவலையப்படாதீங்க, சிரிச்சுட்டே ஓகே அதை கடந்து போவோம், ரைட் பாத்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஜெயிச்ச பின்னாடி கட்ட அந்த கருத்து அப்படியே மாறும், அப்படியே அந்த கருத்து மாறும். ச்சே இன்னைக்கெல்லாம் நான் இப்படி சொன்னேன் பரவாயில்லையே அப்படின்னு அப்போ ஒரு கருத்து வரும். ஸோ அந்த கருத்து கண்டிப்பா மாறும் கண்டிப்பா. ஸோ அதனால பிறருடைய கருத்துக்கு நீங்க கவலைப்படுறதை விடுங்க. நீங்கள் சரியாக இருந்தால், நீங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்றவரா இருந்தா, எல்லாத்தையும் சரியா இருந்தா, பிரைவேட் வேலைக்கு போறவங்களும் வேலைக்கு போறாங்க, கவர்மெண்ட் வேலையை அடிக்கிறாங்க, கவர்மெண்ட் வேலைக்கு உள்ள இருந்துகிட்டு குரூப் 4ல அடிச்சுட்டு குரூப் 2 குரூப் 1 அடிக்கிறாங்க.
புரியுது உங்களுக்கு? வீட்டுல மோசமான சூழ்நிலையும் இது பண்றாங்க, பொருளாதாரமே இல்லை சுத்தமா. கணவனை இழந்த விதவை ஒரு பொண்ணு வந்து கஷ்டப்பட்டு படிச்சு எனக்கு அந்த கட் ஆஃப்ல இல்லை, அதை விட சேர்த்து அடிப்பேன் இதோட குரூப் 4ல சொல்லி அடிச்சு 122 161 கொஸ்டின் அடிச்சிருக்காங்க. இதோட என்னப்பா சொல்றேன், உனக்கு 140 கிடைக்குமாப்பா? சார் நான் எதுக்கு சார், நான் நல்லா போகணும் சார், இப்பதான் சார் நான் வீரியமா நான் படிச்சேன் அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? அப்ப பிறருடைய கருத்துக்கு நீங்க தயவு செய்து எப்பயுமே கவலைப்படாதீங்க. Don't worry, be happy. ரைட்டாப்பா? So நிறைய கரெக்டான விஷயத்துல போனா எல்லாவற்றையும் புகார் செய்வது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல் நம்ம ஒரு லைன்ல போய் நம்ம கரெக்டா இருப்போம். இதை ரெண்டு விதத்துல எடுத்துக்கலாம். வீட்டுல இருந்துக்கிட்டு அது குறையா இருக்கு, இது குறையா இருக்கு, இது குறையா இருக்கு, என் கூட இப்படி இப்படி பண்றாங்க, அது அந்த குறையெல்லாம் விட்டுருவோம், புகாரே விட்டுருவோம். எந்த புகாருமே கேட்கும்போது நாளைக்கு போய் நீ நான் உங்களை பத்தி சொல்றேன்னு வச்சுக்கோங்க, அப்ப நீ என்னையவே இப்ப சொல்றேன்னா அப்ப நாளைக்கு இன்னொன்னு சொல்ல மாட்டேன் இப்படின்ட்டு தேவையில்ல அந்த நேரங்கள் ஃபுல்லா வேஸ்ட் தான். யாரையும் யாரையும் புகார் செய்யறதை விட்டுட்டு ரைட் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. இப்போ ஒரு பையன் சொல்லுவான், என் காலேஜ்ல சொல்லுவான், பாருங்க சார் பேண்ட் சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டு போறான். பையன் சொல்லுவாங்க, சார் சொல்லுவார், ப்ரொஃபசர், பேண்ட் சட்டை அவனெல்லாம் எப்படி இப்படி இருந்தா எப்படி அப்படின்னு. முடிஞ்சா அவனை சரி பண்ணணும், முடிஞ்சா அவர் என்ன பண்ணணும், அவனை சரி பண்றதுக்கான முயற்சி பார்க்கணும். இல்லைன்னா என்ன செய்யணும், ரைட் அது அவனுக்கான ஸ்டைல் அவனு போயிட்டே இருக்கணும். ரெண்டே ரெண்டு விஷயம் தான். அது இன்னொருத்தர் போய் சொல்லி சொல்லி சொல்றதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால புகார் செய்யறதை மேக்சிமம் குறைச்சிடுறது நல்லது. அது எப்படி அதை அவங்க செய்யறதை நம்ம செஞ்சிடாம இருக்க பாக்குறதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். சில விஷயங்கள் நம்ம போய் சொல்லுவோம், ஆனா நம்மளே அதை சரியா இருந்திருக்க மாட்டோம். ஸோ அப்ப என்ன பண்ணணும்னா நம்ம புகார் செய்யறதை விட இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாதுன்னு கத்துக்கிட்டு நம்ம சரியான ஒரு பாதையில முதல் செட்டில் ஆகி உள்ள போவோம். அப்புறம் சொல்லுவார்ல சிவகார்த்திகேயன், ஜெயிச்சவன் சொன்னா கேக்கு இந்த உலகம் மாதிரி, அப்புறம் நம்ம சொல்லுங்க ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஸோ இதுதான் ஒரு நல்ல விஷயமும் கூட, ரைட்டா? அண்டு ஊருக்குள்ளேயும் சில பிரச்சனைகள்லாம் நடக்கும். நம்ம பசங்க கொந்தளிச்சு அது இது இதுன்னு சொல்லிட்டே இருப்பீங்க. நாளைக்கு அரசு ஊழியர் ஆக போறேன், இன்னைக்கே நான் அரசு ஊழியர் ஆகிட்டு நீ பேசிப்பாரு, எல்லாமே கரெக்டா நடக்கும். டிபார்ட்மெண்ட் ரீதியா டக்கு டக்குன்னு நடக்கும். உன் ஊருக்குள்ள நீ ஒரு 10 பேர் வா, இந்த ஒரு ஊர் ஒரு தெரு இருக்குன்னா 300 பேர் இருக்கீங்கன்னா ஒரு 10 பேர் வா, நீ ஒரு அரசு ஊழியர் ஆகு. நீ 10 பேர் போயிட்டு ஜஸ்ட் நீ நிக்கவே வேணாம், உனக்கே தெரியும் என்ன நடக்குது, எவ்வளவு ஃபண்டு வருது, இந்த தெருக்குள்ள என்ன நடக்கும், நல் வசதிகள் வர்றதுக்கு என்ன செய்யணும். நீ ஆளுக்கு 5000 போட்டா ஒரு நல் வசதியை செஞ்சுட்டு போயிருவீங்க. அந்த அளவுக்கு இருக்கும். அப்ப சோ அந்த நமக்கான முயற்சி அப்படி நம்ம வரணும். இதுல ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வார்த்தை. அதுக்கப்புறம் அனைவரையும் திருப்திப்படுத்த நினைப்பது. இப்ப நான்லாம் வந்துன்னா எல்லாரும் திருப்திப்படுத்த நிறைய நினைச்சுக்கிட்டே இருப்போம், ஆனா திருப்திப்படுத்தவே முடியாது. யாரையுமே இந்த உலகத்துல எந்த விஷயத்தையும் ஒரு நாள் திருப்திப்படுத்தலாம், இன்னொரு நாள் திருப்திப்படுத்த முடியாது. புரியுதா? ஒரு ஹோட்டல் கடைக்கு போவான், ஃபுட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு வருவான். அடுத்த நாள் என்ன பண்ண முடியாது, என்னப்பா ஃபுட்டு இந்த கடையில இத்தனை நாள் நல்லா இருந்துச்சு, இந்த கடை போச்சுப்பா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. திருப்திப்படுத்த நினைக்கும் போது நம்ம என்ன பண்றோம், நம்ம ஃபெயிலியர் தான். இப்ப திடீர்னு ஒரு ஹெல்ப் கூப்பிடுறாங்க, நம்ம வாண்டடா நம்ம படிக்கிறதை விட்டுட்டு நம்ம போவோம். அப்ப அவங்களுக்கு திருப்தி இல்லாம போயிடும், அந்த ஹெல்ப் திருப்தி இல்லாம போயிடும். அதுக்கு நம்ம செய்யாமே இருந்திருக்கலாமே, ஆரம்பத்துல நோ சொல்லிட்டு போயிருக்கலாமே. ஸோ எல்லாரையும் திருப்திப்படுத்தணுங்கிற அடிப்படையில உங்களை நீங்க திருப்திப்படுத்தாம விட்டுறாதீங்க. ஏன்னா நம்மளுடைய திருப்தி வேணும், நம்மளுடைய கனவு வேணும், ரைட்டா? என்னதான் நமக்கு எவ்வளவுதே நம்ம எப்படி இருந்தாலும் அந்த வேலையை நம்ம வாங்காம விட்டோமே. புக்கை டிஎன்பிஎஸ்சி புக் எடுத்தவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, புக்கை எடுத்துட்டோம், இந்த புக்கை எடுத்துட்டோம், இந்த புக்கை எடுத்துட்டோம், ஏன் நம்ம என்ன 10 கொஸ்டின் 5 கொஸ்டின்ல போச்சு நம்ம போய் இந்த ஃபீல்டை விட்டுட்டு வெளியே போறதா என்னன்னா அந்த மனசுல ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். விட்டுறக்கூடாது, பிடிச்சு பண்ணணும். ரைட்டா? உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும், ஆனா வேலையை பிடிச்சிடணும். ரைட்டா? எல்லாமே படிச்சு நமக்கு இன்னொரு 10% ரிவிஷன் விடுறதுக்கு நேரம் இருக்காம போயிருமா? ஸோ அப்ப மற்றவங்கள திருப்தி படுத்து முதல் நீங்க தெளிவா இருங்க, உங்களை நீங்க திருப்தி பண்ணுங்க. முதல் ஃபேமிலின்னு ஒண்ணு இருக்கு, ஸோ அதை நீங்க மைண்ட்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அடுத்து வந்து தன்னைத்தானே பிறரோடு ஒப்பீடு செய்து கொள்வது. நீங்க உங்களுக்கு மேக்ஸ் வரலைங்கிறக்கா ஒருத்தர் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்ல மேக்ஸ் வரும். சில பேர் வந்து பாருங்க, நானே சில நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லும் போது அவங்க முகம் அப்படி சோர்வடையும். சொல்லும் போது இப்ப நான் மேக்ஸ் விட்டு அடிச்சிருவேன்ப்பா, உதாரணத்துக்கு நான் மேக்ஸ் எல்லாம் 25க்கு 23 போட்டுருவேன்ப்பான்னு சொல்லும் போதே அவங்களுக்கு ஒரு மாதிரி சோகமாவாங்க. என்ன ஏன் சோகமாவானா, சார் நம்மளால மேக்ஸ் போட முடியலையா அப்படின்னு அவங்களோட ஒப்பீடு செய்வது தவறு. மேக்ஸ் உங்களை மாதிரி மேக்ஸ் போட தெரியாதவங்க 1 லட்சம் பேர் இருக்காங்க. அந்த 1 லட்சம் பேர்லையும் ஜெயிச்சவங்க இருக்காங்க. அவ 25க்கு அவங்க 23 போட்டாங்க, நீங்க 20 போட்டா கூட ஜெயிக்க முடியும். எப்படி? இங்க விட்ட 3 கொஸ்டின் தமிழ்ல சேர்த்து அடிங்க, அவ்வளவுதானே. இங்க விட்ட 3 கொஸ்டின் சோசியல்ல சேர்த்து அடிங்க. ஸோ ஒப்பீடு பண்றதெல்லாம் வேணாம். இப்ப நம்ம வீடு இருக்கு, அந்த வீடு இப்ப அந்த வீடு நல்லா இருக்கு, இந்த வீடு இப்படி இருக்குங்கிறக்கா நம்ம வீட்டை விட்டு வெளியே காலி பண்ணி போயிட முடியுமா? இருக்கும் இடமே சொர்க்கம். புரியுதா உங்களுக்கு? நமக்கு வந்த அறிவு தான் நமக்கான அறிவு. அதை சரியான அறிவை முறையான அறிவை பயன்படுத்தி அடிச்சு ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்கணும். இந்த ஒப்பீடு, இந்த கம்பேரிசன் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடணும். அதே மாதிரி செய்த தவறையை மீண்டும் மீண்டும் செய்வது, இது எக்ஸாம் ஆளுக்கு நல்லா பொருந்தும். படிக்கும்போது நல்லா பொருந்தும், நல்லா தெரியும் உங்களுக்கு. சயின்ஸ் நீங்க படிக்காம படிக்காம ஒவ்வொரு எக்ஸாம் ஆளுக்கு போயிட்டு அங்க தவறு பண்ணிட்டே வருவீங்க. அப்ப சயின்ஸ் ஒழுங்கா படிங்க. தமிழ்ல எப்ப பார்த்தாலும் +1 +2 ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு போவீங்க, அங்க தப்பு பண்ணிட்டு. அப்ப நல்லா படிங்க. மேக்ஸ் இது வரைக்கும் ஒழுங்கா பார்க்கல சார், இந்த தடவை ஒழுங்கா பார்த்து உள்ள போங்க, கரெக்டா இருக்கும். இல்ல சார் இந்த தடவை மேக்ஸ் பார்க்காம தான் போனா, அப்ப செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்தால் அது தவறுல தானே முடியும். உங்களுக்கே தெரியும் எந்த தவறை நீங்க திரும்ப திரும்ப செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒருத்தன் சொல்லுவாங்க, ஒருத்தர் போய் ஒருத்தர் சொல்யூஷன் கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு சொல்யூஷன் அவங்களுக்கே தெரியும். ஆனா அவங்க சொல்யூஷனையாவது கரெக்டா முடிவு எடுக்கிறோமாங்கிறதுக்காக இன்னொருத்தர் போய் கேட்கிறோம். இப்ப நானே இருக்கேன், எனக்கு ஒரு மன கஷ்டம், பயங்கரமான கஷ்டம், ஒருத்தர்ட்ட போய் கேட்கிறேன், எனக்கே தெரியும் சொல்யூஷன். ஆனா ஒருத்தர்ட்ட கேட்கிறேன்னு வச்சுக்கோங்க, நம்ம எடுக்கிற சொல்யூஷன் அந்த அதாவது கரெக்டா இருக்குமாங்கிறதுக்கு தான் போய் கேட்கிறோம். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? சோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம், ஏன் கேட்டுட்டு கூட ஒரு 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 விஷயம் முடிவு எடுக்கிறோம், கேட்டுட்டு கூட டக்குன்னு சொல்யூஷனை கண்டுபிடிச்சணுமே தவிர தவறை மட்டும் மீண்டும் மீண்டும் செய்யக்கூடாது. ஆனா கேட்டுட்டா கரெக்டா இருக்கணும், இல்லைன்னா அவங்களும் சொல்யூஷன் சொல்ல மாட்டாங்க. ஸோ ஒரு தவறை மீண்டும் மீண்டும் செய்வதை தவறு, அது இருக்கிறதுலே மோசமான, அது ஒரு வியாதி மாதிரி. ஸோ அதை சீக்கிரம் சரி பண்ணிருங்க. அது எப்படி சரி பண்ணுங்கிற சொல்யூஷன் உங்ககிட்ட இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ரைட். அடுத்து இப்ப காலைல எந்திரிக்கவே முடியல என்னால வெள்ளனா, அது மிகப்பெரிய தவறு. எனக்கு காலைல எந்திரிச்சு படிக்கணும்னு ஆசை, அப்ப அதை சொல்லிட்டே அந்த தவறை மீண்டும் மீண்டும் செஞ்சுட்டே இருக்கணும். அப்ப அதை சீக்கிரம் சரி பண்றதுக்கு என்னதான் செய்யணும்? ஏதோ ஒரு முயற்சி எடுப்போம், எதையாவது ஒரு முயற்சி எடுத்தா செஞ்சிடலாம். அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தோல்வியை நினைச்சு வருத்தப்படக்கூடாது எப்பயுமே. சரி, தோல்விங்கிறதே கிடையாது. நீங்க எக்ஸாம்ல நீங்க 90 மார்க் எடுக்கலனா தான் தோல்வி. இந்த 300 மார்க் நடக்குது TNPSC, 90 mark எடுக்கலனாங்கிறதான் தோல்வி. நீங்க எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். இங்க கவுன்சிலிங் கட் ஆஃப்ல தான் உங்க நம்பர் வரல, அதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். +2 எழுதுன அக்ரிகல்ச்சர் அப்ளை பண்றாங்க, +2 பிள்ளைய, உங்களோட வயசு கம்மி, பக்குவம் கம்மி, 17.5 வயசு, +2 அக்ரிகல்ச்சர் கிடைக்கலன்னா உடனே அடுத்து இன்ஜினியரிங் காலேஜ் எடுக்கிறாங்க.
அக்ரி ஒரு கனவா இருந்திருக்கும் ஒரு பொண்ணுக்கு, பரவாயில்ல அக்ரி கிடைக்கலன்னா இன்ஜினியரிங் போறாங்க, எம்பிபிஎஸ் கிடைக்கலன்னா அடுத்து போறாங்க, எதுவுமே கிடைக்கல ஆர்ட்ஸ் காலேஜ் போறாங்க, எடுப்போம் பாத்துக்கலாம். ஆர்ட்ஸ் காலேஜ் போயிட்டு ஐஏஎஸ் எழுதி வந்தவங்க இல்லையா? அக்ரி படிச்சா ஐஏஎஸ் வந்தவங்க இருக்காங்க, அக்ரிகல்ச்சர் படிச்சா ஐஏஎஸ் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆர்ட்ஸ் காலேஜ் படிச்ச ஐஏஎஸ் படிச்சவங்க இல்லையா? இன்ஜினியரிங் படிச்ச ஐஏஎஸ் போலையா? ஒரு எம்பிபிஎஸ் எழுதி ஐஏஎஸ் போனது இல்லையா? ஸோ உதாரணத்துக்கு சொல்றேன், புரியுதா உங்களுக்கு? அப்ப அவங்களுக்கே அந்த பக்குவம் வந்து இது இல்லைன்னா அதுங்கிற அந்த முடிவுக்கு நல்லா வரும்போது தோல்வி அப்படிங்கிறது இங்க எங்க எதுவுமே கிடையாது. ஸோ பயப்படவே கூடாது. இப்ப நீங்க லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாம்ல ஒழுங்கா போடலன்னா அதுக்கு பேர் தோல்வி அல்ல, just for mistake, just for mistake. இப்போ ஒரு பேராராப் எழுதுறோம், ஒரு கட் அவுட் அடிக்கிறோம், திருவிழாக்கு நம்ம ஒரு கட் அவுட் அடிக்கிறோம், நம்ம கல்யாணத்துக்கு கட் அவுட் அடிக்கிறோம், நம்ம படிப்புல ஒரு சின்ன எம்பிஏங்கிறதுக்கு ஏபிஏன்னு போட்டு விட்டாங்க, ஏன் எம்மா மாத்து அவ்வளவுதானே, அதுக்காக கட் அவுட்டை கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருவீங்களா? அது ஒரு சின்ன மிஸ்டேக் தானியா, விடியா இருக்கட்டுமே, அதுக்காக 1500 ரூபா பிளக்ஸ தூக்கி போட முடியுமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அப்படி மாதிரிதான் இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது அந்த ஒரு சின்ன மிஸ்டேக் தான், ஒரு சின்ன மிஸ்டேக் தான். அந்த மிஸ்டேக் அந்த சரி பண்ணிருக்கோம், அவ்வளவுதானே. ஸோ தோல்விங்கிறது தவறான ஒரு விஷயம். தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து மிகவும் கவலைப்படுவது. ஸோ கவலைப்படுறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை, நல்லா தான் இருக்கும், நல்ல கண்ணு இருக்கு. இந்த உலகத்துல இந்த என்னோட உடல் உறுப்புகள்லயே நான் ரொம்ப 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 எனக்கு பிடிச்ச பகுதி இந்த கண்ணு தான். இந்த கண்ணு ஒண்ணு போதும், ரைட்டா உங்களுக்கு? இப்ப ரொம்ப நான் ஏழை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது, என்னால நகை போட முடியாது, ஆனா நகையை பாக்குறதா முடியுதுல, அந்த ஐஸ்கிரீமை அந்த பாக்குறத, அந்த நீங்க சாப்பிட்றத பார்க்கவாது முடியுது. அது என்ன பொருள்? ஒரு பெரிய மலையை ரசிக்கிறோம். இதை உலகத்துல இதை விட சிறந்ததா? நிறைய கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், நிறைய வசதி இருக்கும், கண்ணு இல்லை, என்னன்னே பார்க்க முடியல. சாப்பிட்டாலும் அது என்னன்னு தெரியல, ஸ்ட்ராபெரியை சாப்பிட்டா இது பேர் ஸ்ட்ராபெரியா தெரியல. அப்ப எவ்வளவு கஷ்டம் உலகத்துல, இதை விட ஒண்ணும் பெருசா. அதனால நீங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. உடல் உறுப்புகளை கரெக்டா கொடுத்துருக்காரு கடவுள். 5 விரல்கள் 10 விரல்கள் இருக்கு. ஸோ நான் தொழிலா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே நல்ல மூளை இருக்கு நமக்கு. வந்து நாம வீக்காலாம் நிறைய நினைப்போம், நமக்கு வந்து மறக்கும்னு நினைச்சீங்க. அப்ப எப்படி எக்ஸாம் ஹாலில் போயிட்டு 100 கொஸ்டின் 130 கொஸ்டின் மேல எப்படி அடிச்சீங்க? எந்த கவலையும் படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே இருக்கு, சுத்தி சுத்தி எல்லாமே இருக்கு. ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, எங்க அம்மாவுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க சார், அந்த காசை வாங்கி நானு கோச்சிங் சென்டர் வச்சு நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். பாருங்க, அதாவது ஒரு விஷயம் வந்து ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒன்று பண்றாங்க, அது அவங்களுக்கு அதை அந்த பொண்ணு எப்படி பயன்படுத்துதுன்னு பாருங்க. இருக்கும் வளங்களை நன்றாக பயன்படுத்தி நம்ம எப்படி ஜெயிக்கணும், அடிச்சு ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நினைக்கணும். எனக்கு அந்த பொண்ணு சொல்லும் போதெல்லாம் அந்த யாபகம் வந்துகிட்டே இருக்கும். புரியுதா உங்களுக்கு? மாசம் 1000 ரூபா நாங்க அதை நான் வாங்கிடுவேன் சார், நான் ஒரு கோச்சிங் சென்டர் கட்டிட்டு இருக்கேன், நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார், கோச்சிங் சென்டர்ல, சின்ன கோச்சிங் சென்டர் தான் லோக்கலில் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப வந்து நான் சார் உங்க பேட்சில் நான் ஃப்ரீயா சேர்ந்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, சரி படிப்பா ஒண்ணு, நீ இப்படிப்பட்ட புத்திசாலித்தனத்தை நான் பார்த்ததே இல்லை, படிப்பா என்னமோ ரைட் தான்ப்பா அப்படின்னு சொல்லி. புரியுதா உங்களுக்கு? இருக்கும் வளங்களை பயன்படுத்தி நம்மளை நம்ம இது பண்றது. இந்த மாதிரி இந்த மெசேஜ்கள் வரும்போது இதை பாக்குறதாவே எடுத்துக்கிறாங்க, உண்மை ரியாலிட்டிக்கு எடுத்துக்காங்க. நம்ம எந்த தவறும் செய்யல, நம்ம யாராவது நம்மளை குற்றம் சொல்றாங்கன்னா அது அந்த கருத்துக்களுக்கு கவலைப்படக்கூடாது. நம்ம தோல்வியே, நமக்கு தோல்வியும் கிடையாது, நம்ம தோக்கவும் இல்லை. தமிழ்நாட்டுல பிறந்த தங்கங்கள் நம்ம எங்கெங்கேயோ பிறந்திருந்தா கூட நான் சொல்லுவேன், தமிழ்நாட்டுல பிறந்த தங்கங்கள். தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க வந்தவங்க கூட அதான் நினைக்கிறாங்க, எப்படிப்பட்ட இடம், எப்படி மன்னர்கள் ஆண்ட இடம், எப்படிப்பட்ட பூமி.
தமிழ்நாடு ஸ்பெஷல், அதுவே நமக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். இப்போ நீங்க எங்கேயோ ஒரு, நான் சில ஏரியா சொல்ல மாட்டேன், அங்க போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஐயோ ஏன்டா இங்க பிறந்தோன்னு நினைக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு மாதிரி ஒண்ணு வருமா? நம்ம தமிழ்நாடோட வேல்யூ உங்களுக்கு தெரியல, புரியுது உங்களுக்கு? ஸோ அதனால வந்து எல்லாத்தையும் ஒரு திங்க் பாசிட்டிவா நினைங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க பாசிட்டிவா வைங்க. நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். இது வந்து எல்லாரும் சொல்றதுதான், ரைட்டா? நீங்க கரெக்டா படிச்சா கரெக்டா வேலை கிடைக்கும். நீங்க நல்லா படிங்க, கரெக்டா எழுதுங்க, எல்லா டெஸ்ட்டும் எழுதுங்க, தவற செய்யாதீங்க. டெஸ்ட் எழுதாம எக்ஸாம் ஹாலுக்கே போகாதீங்க. முன்னெச்சரிக்கை எல்லாமே இது பண்ணுங்க. கடவுள் வந்து ஒரு சண்டை போடும்போது கூட ஒரு அம்பு விட்டுக்கிட்டே இருக்காரு, ஒரே அம்புல அங்க போட்டு தள்ளல, 10 அம்பு விடுவாரு ட்ரையல் மாதிரி. நான் போட்டேன், இது ஆகாதுடா, தூக்குடா பெரிய அம்பை தூக்கி விட்டாருன்னா அடிச்சு, அப்பதான் அது தெரியும். 10வது அம்புல தான் அடிச்சு, அவருக்கே 10வது அட்டம்ப்ட்ல தான் ரைட் ஆளு காலி வந்துட்டோம்டா. எல்லாம் நீங்க சினிமால பாருங்க, எல்லாம் பண்ணுங்க. ஹீரோவே பொத்து பொத்து பொத்துன்னு 10 அடி அடிப்பாரு, 11வது அடியில அவன் வீழ்வான். ஏன்னா அந்த அளவுக்கு பலமா இருப்பான். புரியுது உங்களுக்கு? நம்ம எது மாதிரி எக்ஸாம் நிறைய எக்ஸாம் எழுதி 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 பார்த்து அட்ரா மெயின் ஹிட்டர். எவ்வளவு பேர் கண்ணு முன்னாடி ஜெயிச்சிருக்காங்க. எத்தனை வீடியோ பாக்குறீங்க, எத்தனை கம்யூனிட்டி போஸ்ட்ல போட்டோஸ் பாக்குறீங்க, இப்படி நிக்கிறாங்க, இப்படி நிக்கிறாங்க, இப்படி பேசுறாங்க. அதை பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த ஃபேஸ் கட் நம்ம ஃபேஸ் வரணும்ல, அவ்வளவுதானே. நம்மளும் ஏரியாக்குள்ள போஸ்டர் ஒட்டுவான், நம்மளும் ஜெயிக்கிறோம்டா, என்னன்னு பார்த்துக்கணும்டா. அந்த வைராக்கியம் அந்த வீராப்பு மட்டும் இருந்தா போதும். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு எல்லாமே இருக்கு, எல்லாமே எல்லாமே இருக்கு. உங்களுக்கு கேட்கிற எல்லாமே கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? நீங்க நம்பிக்கையை உங்களை நீங்க நம்புங்க. அதிகபட்சமா நாங்க அடிக்கடி சொல்றது ஒண்ணுதான், உங்களை அதிகமா நம்புங்க, ரொம்ப ரொம்ப நம்புங்க. கண்டிப்பா இப்ப நீங்க உங்க சிம்டம்ஸே என்னன்னா, அந்த சார் சொல்லிட்டே இருப்பாரு, நீங்க நினைக்கிறது ஒரு விஷயம் நினைச்சுக்கிட்டே இருந்தா அது கண்டிப்பா நடந்துரும். நீங்க இப்ப கூட நினைச்சு பாருங்க, பாத்துக்கிறோம்டா, இந்த இதுல பாடுறா, நம்ம அடுத்து மெயின்ஸை பத்தி நான் யோசிக்க மாட்டேன். இந்த குரூப் 2 நான் ப்ரிலிம்ஸ்ல நான் எவ்வளவு மார்க் எடுத்து காமிக்கிறேன், இந்த குரூப் 4ல எடுக்குன்னு நினைச்சதை நான் இந்த குரூப் 2ல எடுத்து காமிக்கிறேன், என் பாடுறான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இருங்க, எடுத்துருவீங்க. அப்படி நெகட்டிவ்க்கே நான் பேச வரல, எடுத்துருவீங்கன்னா எடுத்துருவீங்க, எடுக்க முடியும், ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you. இன்றைய நாள் இனிய நாளா இருக்கட்டும். So thank you, thank you to all, thank you.